கோவளம் அரசு பள்ளியில் தொண்டு நிறுவனங்களின் பங்களிப்புடன் ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்ட வகுப்பறைகளை அமைச்சர்கள் தாமோ அன்பரசன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் கோவளத்தில் செயல்படும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் S T S foundation, round table India ஆகிய தொண்டு நிறுவனங்கள் சார்பில் ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் செலவில் புதிதாக நான்கு வகுப்பறைகள், மாணவர்களுக்கான அதிநவீன கழிவறை ஆகியவை கட்டப்பட்டன. இவற்றை கோவளம் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் சோஃபனா சுந்தர் தலைமையில் அமைச்சர்கள் தாமோ அன்பரசன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் திறந்து வைத்தனர். அப்போது மாணவர்கள் மத்தியில் பேசிய அமைச்சர் தாமோ அன்பரசன், திமுக ஆட்சி அமைந்த பிறகு ஏழாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் செலவில் புதிய வகுப்பறைகள், பள்ளி கட்டடங்கள் மற்றும் மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றாற்போல் கழிப்பிட வசதிகள் கட்டித்தரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு குறிப்பா இந்த துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற நம்முடைய மகேஷ் அவர்கள் மிகச்சிறப்பாக இன்றைக்கு பணியாற்றி பேராசிரியர் அன்பழகனார் கல்வி மேம்பாட்டு திட்டம் ஒரு திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்தார்கள். ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இதை வந்து இந்த அஞ்சு வருஷத்துல தமிழ்நாடு முழுவதும் மாணவர்களுக்கு எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு கட்டிடங்கள் இருந்திட வேண்டும். அதே போல அந்த பள்ளியில இருக்க படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு அந்த கழிப்பிட வசதிகள் இருந்திட வேண்டும் என்று அரசு பள்ளிகளிலே இன்றைக்கு கட்டடங்கள் கட்டுகிற பணி இன்றைக்கு வேகமாக நடைபெறுகிறது.
அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பொதுமக்களின் பங்களிப்புடன் நடைபெறும் அரசின் திட்டங்களால் தமிழ்நாடு விரைந்து வளர்ச்சி பெறுவதாக தெரிவித்தார்.
உங்களுக்காக உழைப்பதற்கு இத்தனை பேர் நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். உங்களிடம் நான் வைக்கின்ற வேண்டுகோள், நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னது போலதான், படிங்க படிங்க படிச்சுக்கிட்டே இருங்க. எங்கேயும் ஒரு தேக்க நிலையில் வராமல் உங்களுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வருவதற்காகத்தான் தந்தை ஸ்தானத்திலிருந்து தாய் ஸ்தானத்திலிருந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக நான் இருக்கிறேன் என்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்கிறார் என்று சொன்னால் நீங்க தான் வருங்கால தலைவர்கள் நீங்கள். ஆக அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு நம்முடைய பெற்றவங்களுக்கு நல்ல பிள்ளையா நடந்துக்குவாங்க.
நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு ஆட்சியர் அருண்ராஜ், காஞ்சிபுரம் மக்களவை உறுப்பினர் செல்வம், திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி, திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவர் இதயவர்மன், எஸ்டிஎஸ் பவுண்டேஷன் தலைவர் சுந்தர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.